இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ நம்ம போடுறோங்க. ஏன்னா கொஞ்ச நாள் வந்து நம்ம கார்டன் பக்கமே வரல, அதாவது கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, அப்படிப்பட்ட வேலைகள்லாம் ஆயிடுச்சு. செரி பழம் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து காய்கள் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ மழை பெய்யும் போது நல்லாவே நிறைய வந்து காய்கள் பிடிச்சிருக்கு. இது செகண்ட் டைம் என்னுடைய செடியில் வந்துட்டு காய்கள் பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பூக்கள் வந்தது, அஞ்சு காய்கள் தான் இருந்தது, அதுக்கப்புறம் வரலை. ஸோ இப் செகண்ட் டைம் பூ எடுத்து மறுபடியுமே நிறைய காய்கள் பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது காய்களுக்கு பக்கமாக பிடிச்சிருக்காங்க. ஸோ என்னுடைய கார்டனில் என்னுடைய செடிகள் நிறையவே சூப்பராக இருக்காங்க. நிறைய எதிர்பாராத விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு கார்டனை பொறுத்த வரைக்கும். எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு பார்க்குறவங்க கண்டிப்பாக சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய கார்டனில் இருக்கக்கூடிய செடிகளை நீங்கள் பார்த்து மகிழலாம். செடி பழம் நல்லாவே பெருசு பெருசாக வந்துடுச்சு. இன்னும் எப்படியும் ஒன் வீக்கில் வந்துட்டு காய்கள் பழுத்துடுன்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கீரைகள் இருந்தது. ஸோ அதையுமே நம்ம பறிச்சிருக்கோம். ஸோ முதல்ல நான் வந்து என்னுடைய கார்டன் எப்படி இருந்ததுன்னு இதில் நான் இப்போ காட்டியிருப்பேன். ஸோ இப்போ என்னுடைய கார்டன் எப்படி இருக்கும்னு ஒன் மந்த் ஆஃப்டர் ஒன் மந்த்துக்கு அப்புறம் இப்போ வந்து எப்படி இருக்குன்னு நான் காட்டியிருப்பேன். இது வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி எடுத்தது, சரிங்களா? இப்போ இதுவே இதோட கண்டினியூஷனே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் வந்து அவ்வளோவா எந்த கேரிங்கும் பண்ணலை. ஸோ எந்த ஒரு பூச்சி விரட்டியுமே நான் வந்து இயற்கையான முறையில் ட்ரை பண்ணலை. அதுக்கான விஷயங்கள் எனக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்லை. பட் இருந்தாலும் என்னுடைய செடிகள் வந்து எந்த அளவுக்கு க்ரோ இருக்குன்னு மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுதான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வந்து அதிகமாக வராதனால என்னுடைய கார்டனில் ஒரு சில விஷயங்கள் போச்சு, நம்ம வச்சும் வரலையோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நல்லாவே வளர்ந்துருக்கு. நம்ம பறிச்ச கீரைகள்லாம் இதுதான். இது ரெண்டு மூணு தடவைக்கு மேலே நம்ம பறிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம கொஞ்ச நாள் வராதனால பூச்சிகள் வர ஆரம்பிச்சிருச்சு, அதாவது புழுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால நம்ம இதை அதுக்கப்புறம் நம்ம வைக்கலை. அதில் அதுக்கு முன்னாடி நம்ம பறித்த கீரைகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கீரைகள் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் விஷயங்களை தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஆர்கானிக் இடு பொருட்கள் நான் என்னெல்லாம் பயன்படுத்துகிறேன்னு என்னுடைய வீடியோக்களை சொல்லியிருப்பேன். ஸோ அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்முடைய செடிகள் வந்து எவ்வளோ வந்து ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய காய்கள் பிடிக்கிறதுக்கும் நிறைய நமக்கு வந்து க்ரோ செடி வந்து நல்லா க்ரோ ஆகிறதுக்கும் நிறைய டிப்ஸுங்கெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக gardening வைக்கிற எல்லாருமே வந்து செடிகள் வந்து என்னெல்லாம் விஷயங்கள் செடிகளில் வ-, வளரும்போது நடக்கும், அதை எந்த டைம் பூச்சி தாக்குதல் வரும், எப்போ வந்து அதை வந்து நம்ம வந்து எந்த டைமில் நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும், என்ன மாதிரி பூச்சி இனங்கள் வந்து எந்தெந்த செடிகளுக்கு வரும், அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ நமக்கு பிடிச்ச ரகங்களை நம்ம வளர்க்குறதுக்கு அது வந்து ஈஸியாக நம்ம அதில் வந்து ரிசல்ட் நிறைய எடுக்கிறதுக்கு, அதில் ஈல்டு எடுக்கிறதுக்கு நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான்.
பாருங்கள், நம்ம அந்த டைமில் பறித்த கீரைகள்லாம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை பறிச்சுக்கிட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் கீரைகளை எல்லாத்தையும் நான் அதுக்கப்புறம் நான் வளர விடலை, எல்லாத்தையும் நான் பிடுங்கி களை செடிகளாக செடிகளுக்கு அடியிலே போட்டு விட்டேன். அடுத்து நம்ம வேறு ஏதாவது கண்டிப்பாக போடலாம்னு சொல்லிட்டு அதிலே பார்த்தீங்கன்னா இறகு அவரையெல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம எல்லாமே வந்துட்டு இதுக்கப்புறம் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதனுடைய வளர்ச்சி இறகு அவரை, அதிலே மிளகாய் செடி இருக்காங்க, காஸ்மோஸ் நிறைய வை வச்சுருக்கேன் அதில். அதில் மற்ற செடிகள்லாம் வளரணுன்னா நம்ம வந்து இப்போ இதுக்கப்புறம் நம்ம இந்த பாட்டில் வந்து கீரைகள் வளர்க்கக்கூடாது, அதுதான். அதனால் நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு செடியில் அதனுடைய அந்த சீட்ஸுக்காக மட்டும் ஒரு செடியை லாங்காக விட்டுட்டு மீதியெல்லாம் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ வந்து இப்படி தான் இருந்துச்சு இந்த ஒன் மந்த்துக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு அதையுமே நான் காட்டியிருப்பேன். நம்ம வச்ச செடிகளில் எல்லாமே நமக்கு நல்லாவே ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் அந்த வகையில் வந்து கத்தரிலாம் பார்த்திங்கன்னா நிறையாவே வந்துட்டு பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி வெரைட்டிலாம் எல்லாமே பூக்கள் எடுத்து காய்கள் பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. நாட்டு வெரைட்டியுமே ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அந்த குடம் தக்காளிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எல்லாமே ட்ரை பண்ணேன். எல்லாமே பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பி பார்க்கும்போதே. புதினாலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு, சாரி கொத்தமல்லி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அப்புறம் நம்ம seven days sandal with pink சூப்பராகவே இருக்குது. இப்போ இந்த கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னு நான் அதையுமே நான் காட்டியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது நம்மளுடைய இப்போ செடி பழத்தில் நீங்கள் நிறையா காய்கள் பிடிச்சிருக்கு பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே தான் கொடுத்தேன். ஸோ இது வந்து என்னுடைய செடி வந்து நல்லா க்ரோ பண்ணுறதுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஸ்ப்ரே தான். நான் இது வந்து க்ரோ மேஜிக் அட்வான்ஸ்ன்னு சொல்லியிருப்பேன், அதுதான் நான் கொடுத்துட்ருக்கேன். அது ஒரு இயற்கையான இடுபொருள் தான். அதில் வந்து நமக்கு நல்ல செடிகளில் வந்து நிறைய துளிர் எடுக்கிறதுக்கும், நிறைய பிரான்ச்சஸ் வர்றதுக்கும், அதாவது நிறைய பூக்கள் பிடிக்கிறதுக்கும், வர பூக்கள் கொட்டாமல் இருக்கிறதுக்கும் நான் இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறேன். இது கூட பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டின்னு வந்து எம்ஐ சிட்ராவும் எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் யூஸ் பண்ணுறேன். இது ஆர்கானிக் இயற்கை இடுபொருள் தான். இதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை தான் நிறைய பேருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது என்கிட்ட கிடைக்கும். நான் அதை ட்ரை பண்ணதுக்கப்புறம் என்னுடைய கார்டனை பாருங்கள். அது ஒன் மந்த்து நான் வந்து ஃபுல்லாக வந்து நான் கேரிங்கே பண்ணலை, அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ நிறைய பேர் நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு இப்போ வந்து கிட்டடிசில் கூட என்கிட்ட வந்துட்டு பன்னீர் கட்டிங்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருந்தீங்க. எனக்கு வந்து அது வெளியில் போய் போக போட முடியாத சுச்சுவேஷன், அதனால தான் என்னால் கொடுக்க முடியல. என்னுடைய செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்களுமே அந்த பன்னீர் ரோஸுமே நிறைய பூத்திருக்கும். அந்தளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்ம பயன்படுத்தக்கூடிய இயற்கை இடுபொருட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிறைய வந்து கண்ட்ரோல் ஆகும் பெஸ்ட்டுமே. ஓகேங்களா? இது பாருங்கள், இதில் நான் இந்த இடத்துல நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் என்ன ரெண்டு பிரான்ச்சஸ் வந்து நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்கள். செடிகளை நீங்கள் முதல்ல பெருசாக வளர்க்கணும். சீக்கிரமாகவே நீங்கள் காய் காய்க்க விடக்கூடாது. அதுலேயும் இந்த மாதிரி பெரிய நம்ம கொஞ்சம் ரேர் வெரைட்டி, அதுக்கப்புறம் நாட்டு வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் நல்லாவே ஃபஸ்ட்டே வந்து பிஞ்சுகள் பிடிக்க விடாமல், காய்கள் காய்க்க விடாமல் நல்லா பெருசாக வளர்த்துக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கவாத்து கீழ்றது அந்த மாதிரி. அப்புறம் லாங் பாகல் வந்து வச்சுருந்தேன். ஸோ இது வந்து வரவே இல்லையே நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்டன் பக்கம் இந்த எதிர்ச்சியாக போகும்போது அதில் பிஞ்சுகள் பிடிச்சிருந்துச்சு. இது வந்து குட்டை வெரைட்டி பாருங்கள், அதுலேயே ஒன்று லாங் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுகளுக்கு தேவையான உணவுகளை நம்ம இதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். தேவையான விஷயங்களை கரெக்டாக இனிமேல் பார்த்து கரெக்டாக பண்ண போகிறோம். கொஞ்சம் கார்டன் பக்கம் வராமல் இருக்கவுமே இந்த லாங் பீன்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சூப்பராகவே நம்ம கார்டனில் வந்து பாருங்கள், குடம் தக்காளி அழகாக இருக்குது பாருங்கள். அது என்ன கலர்னு வந்தால் தான் கலர் வந்து பழுத்தா தான் தெரியும். அப்புறம் நாட்டு வெரைட்டி மூணு வச்சுருந்தேன். அப்புறம் வந்து வெண்டை ரகங்களில் சிவப்பு வெண்டை நல்லாவே ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மற்ற செடிகள்லாம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்காங்க. ஏன்னா எதுவுமே அடுத்து நான் வந்து எதுவுமே கொடுக்கல. மிளகா வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு வெரைட்டிஸ்லாம் ரேர் வெரைட்டிஸ் யூஸ் பண்ணேன். அதுலேயும் நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துட்டுருக்காங்க. அது என்ன மிளகாயின்னு வந்து பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், அந்த குடம் தக்காளி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு தக்காளி எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வராமல் இருந்தேன். நம்ம கார்டனில் வந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நல்லாவே நடந்திருக்கு. ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. இறகு அவரையெல்லாம் வரவே இல்லை நினச்சிட்டே இருந்தேன். வந்தாலுமே வந்து எனக்கு வந்து அது கரெக்டாக உசுறு பிடிச்சி வராது. இந்த தடவை பார்த்திங்கன்னா அதுவுமே எனக்கு வந்து நல்லா வளர்ந்துருச்சு. லாங் பீனெல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இதுலேயே கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் அந்த மழை டைம்னால நான் அதிகமாக வரலை கார்டன் பக்கம் தான் சொல்லியிருப்பேனே. அதுலேயே வந்து பெரிய நிறைய விதைகள் எடுக்கிற மாதிரி வந்து காஞ்சிருச்சு. ஸோ நம்ம விதைகளையும் நம்ம சேகரிச்சுக்கலாம். அடுத்து நம்ம நம்ம கேட்குறவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணணும் இல்லைங்களா? நமக்கும் தேவையான விதைகளை எடுத்துக்கணும் இல்லைங்களா? எனக்கு இது வந்து ஒரு சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க, நம்மளுடைய கார்டன் ஃப்ரெண்டு. எனக்கு இப்போ நல்லாவே ஈல்டு கொடுத்துட்ருக்கு. அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து அஸ்வினி பூச்சி வரும். அவங்க வந்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா அதிகமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுதான் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே செடிகளுக்கு வராதுன்னு சொல்ல முடியாது. வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி பூச்சி வெரைட்டிலாம் நீங்கள் ட்ரை பண்ணணும். அது வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை விஷயங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ அதுலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கலன்னா நம்மக்கிட்ட இயற்கை பொருட்கள் இருக்குது, அதையுமே நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். முழுக்க முழுக்க ஆர்கானிக் இயற்கை பொருட்கள் தான். நம்ம வச்ச கொய்யா கன்று, அதுக்கப்புறம் அதிலே கத்திரி நிறைய வச்சுருந்தோம். எல்லாமே நல்லா தள தளன்னு சூப்பராக இருக்குங்க. சப்போட்டா, தேக்குங்கன்று, அப்புறம் பாருங்கள் அதலக்காய், அதெல்லாமே எல்லாமே பூக்கள் எடுத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தூதுவளை எல்லாமே இருக்க ஆரம்பிச்சு. இனி ஒன் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பறிக்கணும். பிரண்டையெல்லாம் நிறைய வளர்ந்து கிடக்குறாங்க, அவங்களையுமே நம்ம பறிக்கணும். ஃபஸ்ட் டைம் வந்து அதலக்காய் வளர்க்குறேன், நல்லா வளர்ந்துருக்கு. அடுத்த டைம்லாம் சூப்பராக வளர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொசு தொல்லை தான் அதிகமாக இருக்குது, நான் மழை வந்துட்டுருக்கனால. ஸோ உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டிலாம் கண்டிப்பாக இந்த கிளைமேட்டில் வாங்கி வைங்க. உங்கள் பக்கம் மழை வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய கார்டன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காஸ்மோஸ் இருக்குது பாருங்கள். இதிலே நிறையா ரெண்டு வெரைட்டி. இந்த பன்னீர் பட்டன்லாம் நான் அடிக்கடி போடுவேன். பத்து இருபது பூக்களுக்கு பூக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது பூக்களுக்கு மேலேயே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. இதை பற்றின டிப்ஸ் நான் நிறையா கொடுத்துருக்கேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Happy gardening.